رحمن يا رحمن، ساعدني يا رحمن، اشرح صدري قرآن، املأ قلبي قرآن، واسق حياتي قرآن. رحمن يا رحمن، ساعدني يا رحمن، يا رحمن اشرح صدري.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا.
நேர்கள் இணைந்திருப்பது ஸவ்துல் மன்பஇய்யாத் ரமழான் சிந்தனை. ஒன்பதாம் பிறை நிகழ்ச்சி தொகுப்பு கிராத்ஸ் மற்றும் தர்ஜமா வழங்குகிறார்கள் ஹிஃபுத் பிரிவை சேர்ந்த மாணவி ரஃபா நதீம் மற்றும் மூன்றாம் தர மாணவி ஐமன் நஜா நவீன்.
هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى. ما كذب الفؤاد ما رأى. صدق الله العظيم.
كتاب الله.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். நட்சத்திரத்தின் மீது சத்தியமாக, அது விழுந்து மறைந்து விடும் சமயத்தில் நம்முடைய தூதராகிய உங்களின் தோழர் வழி தவறிவிடவும் இல்லை, அவர் தவறான வழியில் செல்லவும் இல்லை. அவர் தன் மன இச்சைப்படி எதையும் பேசுவதும் இல்லை. இது அறிவிக்கப்படும் வஹியாகிய அறிவிப்பே அறிவிப்பையே தவிர வேறுமில்லை. ஜிப்ரீல் எனும் மிக கடின பலமுடையவர் இதனை அவருக்கு கற்றுக் கொடுத்தார். அவர் அழகான தோற்றமுடையவர். பின்னர் தன் இயற்கை உருவத்தில் தமது நபியின் முன் மிஹ்ராஜ் பயணத்தின் போது உயர் உயர்ந்து சரியாக நின்றார்.
அப்போது ஜிப்ரா ஜிப்ரீலாகிய அவர் மிக உயர்ந்த கீழ்வானத்தில் கடைக்கோடியாக இருக்க, அதன் பின் அவர் நம் தூதரின் பால் நெருங்கி அப்பால் அருகே வந்தார். அந்நெருக்கத்தின் அளவானது வளைந்த வில்லின் ஒரு முனையின் போல் அல்லது அதைவிட சமீபமாக இருந்தது. பிறகு அல்லாஹ்வாகிய அவன் அவருக்கு அறிவித்ததையெல்லாம் அவர் அவனுடைய அடியானுக்கு அறிவித்தார். நபியுடைய இதயம் தான் கண்டதை பற்றி பொய்யுரைக்கவில்லை.
الله الكبرى عن سر الكون يحدثنا الله تعالى أنزله ورسول الله معلمنا.
அடுத்த நிகழ்ச்சி ரமழான் சிந்தனை வழங்குகிறார் நான்காம் தர மாணவி அஃப்ரா அஜ்மீல் கான்.
هو معجزة الله الكبرى عن سر الكون يحدثنا الله تعالى أنزله ورسول الله معلمنا. فلنعمل.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أنبياء المرسلين محمد بن عبد الله خاتم النبيين وقائد الغر المحجلين وعلى آله وصحبه أجمعين وبعد. அகிலத்தின் வழிகாட்டியான அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முஸ்லிம்களுக்காக ஒவ்வொரு நற்செயலிலும் எந்த அளவு சிறப்புகள் இருக்கின்றன என்பதை எம் உம்மத்திற்காக வலியுறுத்தியுள்ளார்கள். அந்த வகையில் எமக்காக அருளப்பட்ட இந்த புனிதமிகு ரமதானிலே ரமதானி அமல்களும் சிறப்புகளும் என்ற தலைப்பினூடாக உங்களுக்கு ஒரு நற்சிந்தனையை முன்வைக்கின்றேன். ரமதானை அடைந்து சில நாட்களை கடந்திருக்கும் ஸவ்துல் மன்பஇய்யாத் என்ற மகுடம் தாங்கி நடாத்தப்படும் இந்நேரலையை கேட்டுக்கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் அஃஷுஸ் சலாம் என்ற நபிமொழியாம் பொன்மொழியை கொண்டு என் சலாத்தை எத்தி வைக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய சமூக நிலை மார்க்கப்பற்றின்மை பெரிதும் அதிகரித்து செல்கின்றதை நாம் காணக்கூடியதாக உள்ளது. அது ஒரு புறம் இருக்க, அதை நாம் சிறந்ததாக மாற்றியமைக்கவே புனித முஹ ரமழான் எம்மை வந்தடைந்துள்ளது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ரமதானிற்காக ஷாபான் மாத இறுதியிலிருந்தே நாம் எம்மை தயார்படுத்த வேண்டும். எங்களிடம் இது ஒரு மகத்தான மாதமாக வந்தடைகின்றது. இதிலே தான் அதிக பரக்கத்களையும் எண்ணற்ற நன்மைகளையும் அல்லாஹு தஆலா பொதித்து வைத்துள்ளான். இந்த புனித ரமதானில் தான் லைலத்துல் கத்ர் என்ற ஆயிரம் மாதங்களை விட மிகவும் சிறந்த இரவு வர இருக்கின்றது. இம்மாதத்தில் யார் ஒரு நற்செயலை செய்கிறாரோ அவர் ரமதான் அல்லாத மற்றைய மாதத்தில் ஒரு ஃபர்தை நிறைவேற்றியவர் போலாவார். இம்மாதத்தில் யார் ஒரு ஃபர்தை நிறைவேற்றுவாரோ ஏனைய மாதத்தில் எழுபது ஃபர்தை நிறைவேற்றியவர் போலாவார். அந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா இம்மாதத்திலே எண்ணற்ற நன்மைகளையும் சிறப்புகளையும் தனது அடியார்களுக்காக சொரிந்துள்ளான். மேலும் நல்லடியார்களே, இம்மாதம் பொறுமையுடைய மாதமாகும். பொறுமையுடைய பொறுமையின் பிரதிபலிப்பு சொர்க்கமாகும். இம்மாதம் தான் சக மனிதர்களுடன் உறவாடி அவர்களின் சுக துக்கங்களில் பங்கு கொள்கின்ற சிறந்த மாதமாகும்.
இம்மாதத்தில் தான் ஒரு முஃமினுடைய ரிஸ்க் அதிகரித்து காணப்படுகின்றது. நீங்கள் ஒவ்வொருவரும் இம்மாதத்திலேயே சக மனிதர்களுடன் உறவாடுங்கள். அவர்களுக்காக உங்களிடம் இருக்கும் ஏதேனும் ஒன்றை கொண்டேனும் இஃப்தார் செய்யுங்கள். ஒரு நோன்பாளிக்கு யாராவது நோன்பு திறக்கச் செய்தால் அவரின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நரக விடுதலை பெறுகின்றார். அவருக்கு அல்லாஹு தஆலா அந்த நோன்பாளியின் கூலியை போன்றே கூலியை வழங்குகின்றான். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு ஈத்தம்பழம் அல்லது ஒரு மிடர் தண்ணீர் அல்லது ஒரு மிடர் பாலை கொண்டாவது நோன்பு திறக்கச் செய்தாலும் அல்லாஹு தஆலா கூலியை வழங்குவான் என்றார்கள். என் ஈமானிய நெஞ்சங்களே, இந்த மாதம் வருடத்தில் ஒரு முறை தான் வருகின்றது. அதை நீர் சிறப்பாக்கிக் கொள்ளுங்கள். இம்மாதத்தில் நான்கு விடயங்களை அதிகமாக செய்து வாருங்கள். அதில் இரண்டு விடயங்கள் எமது அகிலத்தாரின் இரட்சகனான அல்லாஹ்வை திருப்திப்படுத்துவதாகும். மற்ற இரண்டாவது விடயம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை அதிகம் அதிகமாக கூறுவதும் பாவ மன்னிப்பு தேடுவதுமாகும். இம்மாதத்தின் இறுதி நாளிலே ஒரு வினாடியை கூட நீங்கள் வீணாக்கி விடாதீர்கள். ஏனென்றால் அந்த அளவுக்கு இந்த மாதத்தின் இறுதி நாட்கள் தான் மிகவும் மகத்துவமிக்கதாகும். இதை தவற விட்டு விடாதீர்கள் சகோதர சகோதரிகளே. அன்பார்ந்தவர்களே, இப்புனித மாதத்திற்கும் அல்லாஹு தஆலாவுடைய வேதத்திற்கும் அதிவிசேட தொடர்பு இருக்கின்றது. அதனால் தான் பொதுவாக இறை வேதங்கள் அனைத்தும் இம்மாதத்திலேயே இறங்கி இருக்கின்றன. இந்த புனிதமிகு ரமதான் இந்த புனிதமிகு அல் குர்ஆன் இருபத்தி மூன்று வருட காலமாக தேவைக்கேற்ப கட்டம் கட்டமாக இத்துனியாவுக்கு இறங்கியது. அதன் அடிப்படையில் நாம் ஒவ்வொருவரும் நற்செயல் புரிய வேண்டும். நாம் படைக்கப்பட்ட நோக்கம் மறந்து வாழக்கூடாது. ஆகவே இம்மாதத்தில் எல்லா அமல்களையும் நிறைவேற்றி ரமதானின் சிறப்பையும் அல்லாஹு தஆலாவின் பொருத்தத்தையும் பெற்று இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
عش حياتك بالقيم، ازرع الدنيا طموح، لا تبالي بالألم، لا غدت فيك الجروح، بالقيم تعلى الهمم، عطر أخلاقك يفوح، والحسافة والندم ما أبت تبني الصروح.
இதுவரை கேட்டது ரமதான் சிந்தனை. இறுதி நிகழ்ச்சி துஆவும் ஸலவாத்தும். வழங்குகிறார் மூன்றாம் தர மாணவி ஹனா அப்துல் ஹக்.
يا حلا من هو ابتسم صار يروي كل روح، كل.
الحمد لله رب العالمين حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال. اللهم صل على سيدنا محمد وعلى آل محمد. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين.
اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتلاوتنا يا رب العالمين. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ், யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், யா அல்லாஹ் இந்த உலகத்தையும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து படைப்பினங்களையும் படைத்து சிறப்பாக பரிபாலிக்கின்ற எஜமானனே, யா அல்லாஹ், யா அல்லாஹ் எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ் நாங்கள் அறிந்தும் அறியாமலும் யா அல்லாஹ், யா அல்லாஹ் தெரிந்தும் தெரியாமலும் யா அல்லாஹ், யா அல்லாஹ் இரவிலும் பகலிலும் யா அல்லாஹ், யா அல்லாஹ் இரகசியமாகவும் பரகசியமாகவும் யா அல்லாஹ் செய்த எல்லா சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ் எங்களை பெற்று வளர்த்து உருவாக்கிய எங்கள் கண்ணியமான பெற்றோர்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ் அவர்களுடைய கபர்களை சுவர்க்கத்து பூஞ்சோலையாக ஆக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ் எங்களுக்கு சுவர்க்கத்தின் பால் வழிகாட்டிய கண்ணியமான ஆசான்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ் அவர்களின் மரணித்தவர்களில் கபறுகளை விஸ் பிரகாசமாக்குவாயாக. யா அல்லாஹ் எங்கள் கல்லூரிக்கு யாரெல்லாம் உடலாலும் பொருளாலும் உதவி செய்கின்றார்களோ யா அல்லாஹ், யா அல்லாஹ் அவர்களை நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ் அவர்களுடைய குடும்பங்களையும் பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ் எங்கள் கல்லூரிக்கு யாரெல்லாம் என்னென்ன வகையில் உதவி செய்கின்றார்களோ யா அல்லாஹ், யா அல்லாஹ் அவர்களின் பொருளாதாரத்தில் பரக்கத் செய்வாயாக. யா அல்லாஹ் எங்களுக்கு பிரயோசனமான கல்வியை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் நாங்கள் படித்தவைகளை கொண்டு அமல் செய்கின்ற பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் எங்கள் பெற்றோர்களின் பொருளாதாரத்திலும் தொழிலிலும் பரக்கத் செய்வாயாக. யா அல்லாஹ் எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களின் ஹலாலான தேவைகளை நிறைவேற்றி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் இந்த மதரசாவை கியாமத் நாள் வரைக்கும் சிறப்பாக நடைபெறுவதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் இந்த மதரசாவினுடைய எல்லா வகையான ஹலாலான தேவைகளையும் நிறைவேற்றி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய இஃப்தாருக்காக இன்னும் சஹருக்காக யார் யாரெல்லாம் எந்தெந்த வகையில் உதவி செய்கின்றார்களோ யா அல்லாஹ், யா அல்லாஹ் அவர்களுடைய சதக்காக்களை பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ் அவர்களுடைய பொருளாதாரத்திலும் உடல் ஆரோக்கியத்திலும் பரக்கத் செய்வாயாக. யா அல்லாஹ் முழு உலகத்தில் வாழக்கூடிய எல்லா இன மக்களுக்கும் ஈமானையும் இஸ்லாத்தையும் ஹிதாயத்தையும் கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ் முழு உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் முஸ்லிம்களின் உயிர்களையும் பொருள்களையும் பொருளாதாரத்தையும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் குறிப்பாக பலஸ்தீன் பூமியிலே நிம்மதியையும் பாதுகாப்பையும் அந்த மக்களுக்கும் அந்த மக்களு கிடைப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த நாட்டுக்கு எல்லா வகையான பரக்கத்களையும் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த நாட்டிலே பொருளாதாரம் செழிப்பாக வளர்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், பல்லின மக்கள் வாழக்கூடிய இந்த நாட்டிலே யா அல்லாஹ் யா அல்லாஹ் ஒற்றுமையும் ஐக்கியத்தையும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு நல்ல மௌத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் உயிர் எங்கள் உடம்பிலிருந்து பிரிக்கப்படுவதற்கு முன்பதாக யா அல்லாஹ் யா அல்லாஹ் பாவம் மன்னிக்கப்பட்டவர்களாக நீ எங்களை பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இறுதி சக்கராத் எங்களுக்கு இலேசாக்கி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் மௌத்துக்கு பின்னால் உள்ள எல்லா கஷ்டங்களிலும் நீ வெற்றியை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எல்லா வகையான நோய்களிலிருந்தும் கெட்ட மௌத்திலிருந்தும் எல்லா வகையான முசீபத்கு முசீபத்களிலிருந்தும் எங்களை நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய இரவு கால வணக்க வழிபாடுகளை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், சின்னஞ்சிறார்களாகிய நாங்கள் யா அல்லாஹ் யா அல்லாஹ் இந்த இஃப்தாருடைய வேளையில் யா அல்லாஹ் யா அல்லாஹ் உன்னிடம் கையேந்திருக்கிறோம். யா அல்லாஹ் யா அல்லாஹ் எங்கள் நோன்புகளையும் இந்த கால வணக்க வழிபாடுகளையும் துஆக்களையும் நீ இஹ்லாசுடன் கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய துஆவை உன்னுடைய விசேட கிருபையை கொண்டு கபூல் செய்வாயாக. وصلى الله تعالى وسلم وبارك على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله،
இதுவரை கேட்டது ஸவ்துல் மன்பஇய்யாத் ரமழான் சிந்தனை. மீண்டும் ஒரு ரமதான் சிந்தனையுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறும் நான் விடுகை வருட மாணவி ஆயிஷா அலாவுத்தீன். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் அல் உஸ்தாத் அஷேக் அர்ஷத் நவவி, அல் உஸ்தாத் அஷேக் இஹ்சான் நவவி.
ربنا رب القلوب وهو علام الغيوب، في الشروق وفي الغروب نوره يهدي العصا. ربنا رب القلوب وهو علام الغيوب، في الشروق وفي الغروب نوره يهدي العصا. ربنا الهادي الودود، فضله ملء الوجود، عفوه خير وجود، فارتجي دوما رضا. ربنا الهادي الودود، فضله ملء الوجود، عفوه خير.